Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இருக்கும் நிலையில் இருந்தால் அதிசயங்கள் நடக்கும். ஆதார வசனம் நியாயாதிபதிகள் பதிமூணாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியும் போஜன பலியும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், மனோவாவையும் அவருடைய மனைவியிடம் வந்து தேவதூதர் வந்து ஒரு மகன் பிறப்பான், அவன் நசரேயனாக இருப்பான், அவன் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை கொடுப்பான் என்று சொல்கிறார். அவர்களுக்கு குழந்தை இல்லை. இவர்கள் முதலில் பயந்தார்கள். மனோவா, ஐயோ நம்ம தேவனை பார்த்து விட்டோம், செத்து விடுவோம் என்று. அவர் மனைவி சொல்கிறார், எப்படி சாவோம், சாவதற்காக வந்து வாக்கு கொடுத்தார் என்று சொல்லி, நீர் இருப்பதை சொன்னது உண்மையானால் நீங்கள் இருங்கள், நாங்கள் போய் போஜன பலியை கொண்டு வருகிறோம் என்று போனார்கள். அதுவரை காத்திருந்தார். கொண்டு வந்து பாறையின் மேல் ஊற்ற சொன்னார். ஊற்றினார்கள். பாறையிலிருந்து அக்கினி எழும்பினது. அவர் கையை நீட்டினார், அக்கினி எழும்பினது. அந்த ஜுவாலையின் வழியாக எதிரி போன ஏறி போனார். அதை இருவரும் கண்டார்கள், அந்த அதிசயத்தை கண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் படைப்பின் காலத்திலிருந்து இன்று இந்த செய்தியை கேட்கும் இந்த நேரம் வரை அதிசயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அற்புதங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இது எதை காட்டுகிறது? அவர் தன் பண்புகளில் மாறுவதே இல்லை. கர்த்தர் பாரபட்சமற்ற தேவன். அவர் செயல்படுகிறவர். தன் உயிரோடு இருக்கிறவர் என்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறவர் என்பதையும் காண்கிற தேவன் என்பதையும் நன்மையானாலும் தீமையானாலும் எல்லாவற்றையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறவர் என்பதையும் நிரூபித்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் மாறுவதே இல்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று திருவாய் மொழிந்தது. மல்கியா மூணு ஆறு. இவர் மன்னிப்பதில், இரக்கம் காட்டுவதில், மன உருக்கத்தில், பாதுகாப்பதில், வாக்கு கொடுத்ததில் மாறாதவராக இருப்பதால் தான் நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். அவரது கிருபையினால் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். நியாயாதிபதிகள் காலத்தில் மக்கள் கர்த்தரிடம் மனம் திரும்புவார்கள். கொஞ்ச காலம்தான், பின் பின்வாங்கி போவார்கள். கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வார்கள். இதனால் அடிமைகள் ஆவார்கள். அடிமைத்தனத்துக்கு விட்டு விடுவார் கர்த்தர். பின் கர்த்தரை நோக்கி அபயமிடுவார்கள், கூப்பிடுவார்கள். ஆண்டவர் விடுவிப்பார். ஒரு நியாயாதிபதியை எழுப்புவார். மனம் திரும்புவார்கள். பிணை பருவடை பின்வாங்கி போய் இது தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. நியாயாதிபதிகள் பதிமூணாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் இதை பார்க்கலாம். இந்த பொல்லாப்பு நிமித்தம் இவர்களை பெலிஸ்தீரின் கையில் இஸ்ரவேலர்களை ஒப்பு கொடுத்து விட்டார். நாற்பது வருடங்கள் அடிமைகளாக இருந்தார்கள். சரி, இவர்களுக்கு ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை கர்த்தர் ஏற்படுத்தலாம் என்று முடிவு எடுத்தபோது மனோவாவின் குடும்பம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதாக இருந்தது. இதுதான் செய்தியின் முக்கியம் மையம்.
இவர்களும் அடிமை நுகத்தில் தான் இருந்தார்கள். ஆகிலும் இதன் மத்தியிலும் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பிற்கு விலகி ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வு, இதை கர்த்தர் பார்த்தார். ஒரு பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும் என்று சொன்னால் மக்கள் பயப்படுகிறார்கள். பரிசுத்தம் என்ற வார்த்தை கேட்ட உடனே பயப்படுகிறார்கள். நாம் பரிசுத்தத்தான் இருக்கிறோம் என்பதை மறந்து விட்டார்கள். நாம் உலகத்தாருடைய வழக்கம் நமக்குள் வருவது இல்லை. அவர்கள் பணத்துக்கு பின்னால் ஓடுகிறார்கள், நாம் கர்த்தருக்கு பின்னால் ஓடுகிறோம். அவர்கள் குறுக்கு வழியை நாடுகிறார்கள், நாம் கர்த்தர் எதை காட்டுகிறாரோ அதை மட்டும் பார்க்கிறோம். இதுதாங்க பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்வு. உலகத்தினுடைய முறைமை நமக்குள் வருவதில்லை. அவர்களைப் போல நாம் இருப்பதில்லை. ஏற்கனவே நாம் பிரித்தெடுத்த வாழ்வில் தான் இருக்கிறோம். தேவ பயத்தோடு தான் இருக்கிறோம். நம்முடைய வேல்யூ நமக்கே புரிவதில்லை. இந்த குடும்பத்தை தேடி வந்தார். நாம் யாவரும் கர்த்தர் ஒரு அற்புதம் அதிசயம் செய்தால ஒழிய இது நடக்காது என் வாழ்வில், அவர் ஒரு அதிசயம் செய்ய வேண்டும், நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நல்லது, எதிர்பார்க்க வேண்டும். ஜெபிக்கிறோம். அப்பா ஒரு அதிசயம் நடந்தால்தான் இந்த பிள்ளைக்கு இந்த கல்லூரி சீட்டு கிடைக்கும். ஒரு அதிசயம் நடந்தால்தான் கிரீன் கார்டு என் யூஎஸ்ஏ இருக்கிற மகனுக்கு கிடைக்கும். ஒரு அதிசயம் நடந்தால்தான் இந்த தீய பழக்கத்திலிருந்து கட்டுகளிலிருந்து இவன் இவள் வெளியே வர முடியும். ஒரு அதிசயம் நடந்தால்தான் இத்தனை கடனையை கட்டி தீர்த்து தலை நிமிர முடியும் என்று எத்தனையோ நம்முடைய வாழ்வின் எல்லை பகுதிகளில் நாம் அதிசயங்களை எதிர்பார்க்கிறோம். சரி, யாருக்கு கர்த்தர் கேட்டவுடன் செய்கிறார், கேட்காமலேயே செய்கிறார் என்றால், ஊரே பொல்லாப்பிற்குள் இருந்தாலும் எந்த குடும்பம், எந்த தனிப்பட்ட நபர் பிரித்து வந்து கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகி கர்த்தர் கவனிக்கிறார் என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டு ஒன்றுமே நடக்கவில்லை என்றாலும், எங்கள் மேல் விழுந்த அடிமைத்தனம் தங்கள் மேலும் விழுந்தாலும் அதை பற்றி முறுமுறுக்காமல் கர்த்தரை தேடும் விதத்தில் தேடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்களோ இருக்கிறாரோ அவர்களை தேடி போய் கர்த்தர் தன்னுடைய ரட்சிப்பின் திட்டத்தை அவர்களுக்கு இணைத்து கொண்டு அவர்கள் கண்கள் காண அதிசயங்களை செய்கிறார். இவ்வளவுதான். ஒரே பஞ்சம்தான். ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரத்தில் ஈசாக்கு விதை விதை எதை வைத்து விதைத்தான்? கர்த்தர் சொன்னார், என்னை இங்கிரு, நீ போகாதினார். நூறு மடங்கு அதிசயம். பஞ்சகாலமுங்க, பூமியெல்லாம் வறண்டு கிடக்கிறது, நூறு மடங்கு பலன் பெற்றான்னா அது அதிசயம் அல்லவா? கீழ்ப்படிந்தான். நமக்கு கீழ்ப்படுகிற குணம் சற்று யோசித்து யோசித்து செய்கிறோம். நம்முடைய புத்தி அனுபவம்லாம் வந்து முட்டிக்கொள்ளுகிறது. இந்த மனோவா குடும்பத்திற்கு கர்த்தரை கண்களில் கிருபை கிடைத்தது. தேடி போய் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அவர் மனைவி ம அவன் மரண பரியந்தம் தேவனுக்கு நசரேயனாக இருப்பான் என்று சொல்லி பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக அக்கினி ஜுவாலை எழும்பும்போது அந்த அக்கினியில் அவர் எழுப்பி போனார். இந்த அதிசயத்தை அவர் ரெண்டு பேரும் கண்டார்கள். ஜுவாலை வழியாக ஏறி போனார். அல்லேலூயா. அப்படியே ஆண் குழந்தை பிறந்தது.
அவனை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்டாரோ அதையும் கற்றுக் கொடுத்து விட்டு தான் போனார். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. பேதுருடைய சகாக்கள் விடிவோதும் மீன் பிடித்த ஒன்றும் கிடைக்கவில்லை. அவர்கள் மீன் பிடிப்பதே தொழில். அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்தில் எப்படி வலை போட்டால் அகப்படும் என்று. விடியற் காலத்தில் இயேசு நீ ஆழத்திலே போடு என்கிறார். இவர் தச்சனுடைய மகன், ஒருவேளை தச்சு வேலை தெரிந்திருக்கலாம், மீன் பிடிக்கிறது எப்படி தெரியும் என்று அவர் யோசிக்கவில்லை. இவரோட வல்லமையை கண்டார்கள். மக்கள் அப்படியே வந்து முச்சு கொள்கிறார்கள். ஏதோ ஒரு வல்லமை இவரிடம் இருக்கிறது, ஆனால் உங்கள் வார்த்தையின்படி போகிறேன் என்று சொன்னான். அவன் கீழ்ப்படிதலுக்கு அவருடைய புத்தி ஒத்துக்கொள்ளவில்லை, அவருடைய அனுபவம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் அவருக்காக கீழ்ப்படிந்து போட்டான். ரெண்டு படகுகள் நிறைய பிடித்த அதிசயத்தை பெற்றார். எப்பொழுதெல்லாம் நாம் கீழ்ப்படுகிறோமோ நாம் அதிசயத்தை காணலாம். அந்த கீழ்ப்படிய முடியாதபடிக்கு நம்ம புத்தி வந்து நிற்கும், நம்முடைய அனுபவம் வந்து நிற்கும், சுற்றார் எல்லாரும் வந்து நிற்பார்கள். சம்மந்தமே இருக்காது. ஆனால் கீழ்ப்படிய வேண்டும். அங்கதான் வைத்து விட்டார். அனுபவம் ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொள்ளாது, கீழ்ப்படிய வேண்டும். பெரிய மாற்றம், அற்புதம் அன்று நடந்துச்சு. மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை யாவீருடைய மகள் இறக்கும் தருவாய், இறந்துவிட்டால் இறக்கும் தருவாயில் அவன் போய் கூப்பிடுகிறான், இயேசுவே நீங்கள் வந்து கை வைத்தால் அவள் பிழைத்துக் கொள்வாள் என்று. அவரும் புறப்படுகிறார். அதற்கு மத்தியில் இந்த பன்னிரெண்டு வருட பெரும்பாலும் ஸ்திரீ வந்து நிறைய ஒரு டிராஃபிக் ஜாமான மாதிரி ஆகிவிட்டது. அங்கே கொஞ்சம் லேட் ஆகிவிட்டது. இப்பொழுது யாவரின் வீட்டிலிருந்து வருகிறார்கள். வந்து ஜனம் வந்து வேலைக்காரர்கள் சொல்லுகிறாங்க, உன் மகள் இறந்து விட்டாள், இனி போதகரை வருத்தப்படுத்தவே அப்படின்னு என்ன, இனி நீ ஜெபிக்காத போதும், இனி சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், இத்தனை நாள் ஜெபித்து என்ன பிரயோஜனம்? உடனே இயேசு சொன்னார், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, ஒன்று செய்யாதே இன்னொன்று செய் என்றார். அவரே கூட வருகிறார், இவரே இப்படி சொல்கிறார் என்று ஏதோ ஒன்று நடக்கும் என்று அவன் அமைதியாக வந்தான். அந்த பிள்ளை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். அதிசயம் நடந்தது. இந்த இடத்துல அவன் என்ன செய்தான்? அப்படியே நம்பினான், இறந்து போனா கூட உயிர்ப்பிக்க இவரால் முடியும் என்று. அப்படி நாம் நம்ப வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். நம்ம நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும், அதை அசைக்கவே முடியாது. அப்படி இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அதிசயம் மறுப்பது யாருக்கோ எங்கேயோ நடக்கும் என்று ஒதுங்கிக் கொள்ளாதீர்கள். இதற்கு மலையை தாண்ட வேண்டியதில்லை. உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. நீங்கள் அறிந்த சத்தியத்தில் நிலைத்திருந்து தீமைக்கும் தீங்கிற்கும் பொல்லாங்குக்கும் விலகி கொண்டு எப்போதும் போல கர்த்தரை உண்மையாக தேடிக்கொண்டு ஒரு வித்தியாசமான குடும்பமாகும். கர்த்தர் எதை செய்தாலும் அது உங்களுக்கு பிடித்தமாக கம்ஃபர்டபுளாகி இருக்கிறதோ இல்லையோ, இது கர்த்தரின் சத்தம் என்று கீழ்ப்படிந்து அவரையே நம்பியிருக்கிறோம். வேறு ஒன்று எங்களுக்கு தெரியாது, அவர் எங்களை வெட்கப்படுத்த மாட்டார் என்று விசுவாச நிலையில் மிக சாதாரணமாக வாழுங்கள். உங்களை பற்றி சாட்சி பொதுவாக என்ன இருக்கும் என்றால், கர்த்தர் விடாமல் பற்றி கொண்டவர்கள், தெய்வ பயத்தோடு இருப்பவர்கள் என்று இருந்தால் போதும். காலத்திற்காக காத்திருங்கள். ஒரு அதிசயம் என்ன, பல அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீர்கள். தானியேல் மூன்று நண்பர்கள், அந்த மூன்று நண்பர்கள் ஏழு மடங்கு அக்கினி உள்ளே போடுகிற போட்டுக்குங்க. விடுவிச்சாலும் சரி, விடுவிச்சாலும் விடுவிக்காவிட்டாலும் சரி, அதுதாங்க அதுதாங்க உயிர் உறுதியாக இருப்பது. விடுவித்தார் அல்லவா, நடந்தது அல்லவா? கொரோனா பீரியடில் ஒரு சாட்சி. கொரோனா பீரியட் ரெண்டாவது வேவ், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர் ஹாஸ்பிட்டலில் போய் திரும்பி வந்ததாக சரித்திரம் இல்லை. நான் அதில் மாட்டிக்கொண்டேன். பதினேழு நாட்கள் ஹாஸ்பிட்டல், ஆறு நாட்கள் ஐசியூ. என்ன நடக்குது என்று வெளியில் இருக்கிறவர்களுக்கு தெரியாது. பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா யாரும் உள்ளே வர முடியாது, உள்ளே இருக்கிற டாக்டர்களை பார்க்கவும் முடியவில்லை. ரெண்டு நாள் டைம் கொடுங்க, ஒரு நாள் டைம் கொடுங்க என்று எப்போவாவது பார்க்கும் பொழுது சொல்லப்பட்டதாம். பதினேழு நாட்கள் கழித்து ஆக்சிஜன் லெவல் கூடிற்று. ஒரு அதிசயம் நடந்தது, ஒரு அற்புதம் நடந்தது. விடுவிக்கப்பட்டேன். கேட்டீர்களா? ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. நீங்கள் கேட்டே இருந்திருக்க மாட்டீர்கள். உங்களது ஆவியினுடைய எளிமையை ஆண்டவர் பார்க்கிறார். அது ஆண்டவரை அசைக்கும். தேடி வந்து செய்து தன் அன்பை காட்டுவார். யோபு கேட்டானா, எனக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதம் கொடுங்கள் என்று? ரூத் நினைத்திருப்பாளா, இப்படி ஒரு அற்புத வாழ்வு எனக்கு யூதாவிலே கிடைக்கும் என்று? அவர் செய்யவில்லையா? நம்பி வந்தார்கள். நம்பி அறிக்கையிட்டான் யோபு. அந்த அன்பிலே நிலைத்திருந்தான். அது கொஞ்சம் சிரமந்தான், ஆனால் செய்து பாருங்கள். இந்த செய்தியை கேட்கும் போதே, அப்பா என் குடும்பத்தில் இப்படி அதிசயங்கள் நடக்கட்டும் தகப்பனே என்று ஆசையோடு நம்பிக்கையோடு கேளுங்கள், நடக்கும். மற்றவர்களை பார்த்து சொல்வார்கள், இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை அதிசயங்களை செய்கிறார் என்று செய்துள்ளார் என்று. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் அதிசயமானவர், உம்முடைய நாமமே அதிசயமானவர். அதிசயங்கள் நடக்கட்டும் என்பதற்காக நாங்கள் எதையும் செய்யாமல் என் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிறோம், என் தகப்பன் பேரில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று உங்களையே பற்றி கொண்டு பார்த்து பார்த்து வாழும் கிருபையை தாரும் அப்பா. உங்கள் அன்பிலே நிலைத்திருக்கும் கிருபையை தாரும். இயேசுவை நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைய சிந்தனைக்கு இயேசுவை முன்னிறுத்தி அவருக்குள் திடன் கொண்டு அவரை மகிழ்விப்பதே எங்களுக்கு பிடித்தமானதாக இருக்க கற்றுக்கொண்டோம். ஆமேன். ஹல்லேலூயா.